tamil சினிமாவில் காலம் கடந்தும் பேசப்படும் படைப்புகளை தந்திருக்கக்கூடியவர் பாரதி ராஜா. இயக்குனர் இமயம் என்றும் டைரக்டர் என்றும் எல்லாராலையும் அன்போடும் உரிமையோடும் அழைக்கப்படுபவர் இவர். திரைத்துறையில ஏராளமான ஆளுமைகள் உருவாவதற்கு முதல் காரணமாய் இருந்தவரும் இவர்தான். இவர் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு இந்திய அளவில் திறமையை நிரூபித்து சாதித்து காட்டிய நடிகர் நடிகைகள் ஏராளமானவங்க இருக்கிறாங்க. அப்படி தன்னுடைய மகன் மனோஜையும் தாஜ்மஹால் படத்துல ஹீரோவா அறிமுகப்படுத்தினாரு பாரதி ராஜா. கண்டிப்பா தன்னுடைய மற்ற அறிமுகங்கள் போல தன்னுடைய மகனும் திரைத்துறையில ஜொலிப்பாருன்னு கணக்கு போட்டாரு. ஆனா அது நடக்கல. மனோஜால அப்படி ஜொலிக்க முடியல. முதல் படமே படு தோல்விங்க. அடுத்தடுத்து அவர் நடித்த படங்களும் பெருசா ஓடல. பெரிய ஏமாற்றத்தை தான் சந்திச்சாங்க தந்தையும் மகனும். நடிகராக தன்னால வெல்ல முடியலையே, இருந்தாலும் இயக்குனரா வென்றிடலாம் அப்படின்ட்டு தீர்மானம் வச்சிருந்தாரு மனோஜ். மணிரத்னம், சங்கர் இவங்க கிட்டலாம் உதவி இயக்குனரா பணியாற்றிருந்தாரு. இப்படி இருக்கும்போது புதுமுகங்களை வச்சு பாரதி ராஜாவையும் வச்சு மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்குனாரு. அந்த படமும் சரியா போல. மாநாடு, விருமன் படங்களை குணச்சித்திர வேடங்களை நடிச்சாரு. பெருசா எதுவுமே அவருக்கு ஒர்க் அவுட் ஆகல. நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட இவரு கதைகளை எடுத்துட்டு போய் காட்டியிருக்காரு. இருந்தாலும் யாருமே இவருக்கு உதவி பண்ணல. இப்படி இருக்கும்போது தான் இவருக்கு இதய அறுவை சிகிச்சை ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நடந்திருக்கு. அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு இவர் எப்படியாவது குணமாயிடுவாரு அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் பாருங்களேன், தோல்விதான். ஆக்சுவலி மனோஜ் ரொம்ப ஜோவியலான பர்சனாக, எல்லார்கிட்டையும் ஜாலியாக பழகுவாராம். ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய இருக்குதான். அவர்கிட்ட 1000 ரூபாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 200 ரூபாய் யாருக்காவது கொடுத்து உதவுவாராம். அவரோட இருந்தவங்க எல்லாரும் அவரை உயர்வாக தான் பேசிட்டு வராங்க. அப்பா பாரதி ராஜா மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாரு. அப்பா வந்து மிஸ் பண்ணாமல் எல்லா விதத்துலையும் பார்த்துக்கணுன்ட்டு அவர் ரொம்ப ஆசையாக இருந்திருக்கிறாரு. கடைசியில் என்னுடைய மகனுக்கு நானே கொல்லிப்படுவேன்ட்டு நான் எதிர்பார்க்கலையே அப்படின்ட்டு பாரதி ராஜா ஏங்கி ஏங்கி அழுவுறாராம். அது மட்டும் இல்லாமல் அவர் உயிரோடு இருக்கும்போது எப்படிலாம் வாழ்ந்தாரோ அதை நினச்சி நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கிறாரு. மனோஜோட புகைப்படங்களை வச்சுட்டு என் மகன் எங்கே எங்கன்ட்டு பாரதி ராஜா கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்திருக்கு. எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் பார்த்தீங்களா? ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை இந்த வயசுல இழக்கிறதுன்றது கொடுமையான விஷயங்க. இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவல் தெரியுமா? மனோஜ் enthiran படத்துல ரஜினிகாந்துக்கு டூப்பு போட்டிருக்கிறாரு. சங்கர் கிட்டாப இவர் அசிஸ்டன்ட் டைரக்டா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஸோ enthiran படத்துல இன்னொரு ரஜினிகாந்துக்கு டூப் வேணுன்றதால மனோஜ் அந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த ஃபோட்டோஸ்லாம் கூட சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.